அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளைப் பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. உபதேசரத்தினமாலைங்கிற பிரபந்தத்தில் ஆச்சாரியரான சுவாமி மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்தாலே ஆண்டாளை கொண்டாடி பல்லாண்டு பாடுகிறார். ஆழ்வார்களுடைய பரம்பரை போற்றத்தக்கது, வணங்கத்தக்கது. அந்த பரம்பரையில் பெரியாழ்வாருக்கு குமாரத்தியாய் திருமகளாய் ஆண்டாள் அவதரித்தாள். ஆடி மாசம் பூர நட்சத்திரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதாரம். அவள் பிறந்த ஆடி மாசத்துக்கு ஏற்றம் அவள் பிறந்து பாடிய திருப்பாவை மார்கழி மாசத்திலேயே ஓதப்படுகிறது. இப்போது நாம் மார்கழி மாதத்தில் உள்ளோம். ஆண்டாள் என்ன நமக்கு உபதேசித்தாள், என்ன தான் அனுஷ்டித்து தான் செயல்படுத்தி நமக்கு எப்படி வழிகாட்டியாக இருந்தாள் என்பதை எங்கும் எல்லாரும் பேசிக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய மாதம் இது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் அவதரித்தாள்ங்கிறது உண்மை. அவள் அங்குதான் திருப்பாவை பாடினாள். அந்த ஊரை விட்டு அவள் எங்கும் சென்றதில்லை. கடைசியாக திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்வதற்காக திருவரங்கத்தை அடைந்தாள். அரங்கநாதனை கைப்பிடித்தாள். அத்தோடு திரும்ப வைகுந்தத்தை அடைந்து விட்டாள். அவள் வேறெங்கும் சென்றதில்லை. ஆனால் அவருடைய பாசுரங்கள் திருப்பாவை உலகெங்கும் பரவி நிற்கிறது. அனைவருக்கும் வழிகாட்டுகிறது. பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடிகாட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோததமிழ் ஐயைந்து மைந்து. வேதங்களிலே ஆழமாகச் சொல்லப்பட்ட கருத்துக்களெல்லாம் எளிய தீந்தமிழ், செந்தமிழ், தெள்ளு தமிழ், நம்முடைய தமிழ். அப்படிப்பட்ட அழகான தமிழில் ஆண்டாள் பாடியிருக்கிறாள். அதை எல்லாரும் பல கோணங்களில் அனுபவிப்பார்கள். நமக்கு நான்கு நாட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதிலே சுருக்கமாக ஆண்டாள் இன்னென்ன விஷயத்தை பற்றி என்ன கூறியிருக்கிறாள் என்று கூறுகிறேன். சில விஷயம் வேதாந்தத்திலிருந்து இருக்கலாம், ராமாயணத்திலிருந்து இருக்கலாம், புராணங்களிலிருந்தும் மற்ற ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலிருந்தும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். கொடுக்கப்பட்ட தலைப்பு நம்முடைய தூக்கம். எடுத்தெடுப்பில் தூக்கத்தை பற்றி பேச வேணுமா நீங்கள் யோசிக்கலாம். அது இல்லாமல் தவிப்பவர்கள் எத்தனை பேர். அதனால் தூக்கம் மிகவும் முக்கியமானது. அதே சமயம் தேவையற்ற தூக்கம் தள்ளத்தக்கது.
தூக்கம், நம்முடைய தூக்கம் என்னன்னு ஒரு நாள் சொல்லுகிறேன். அடுத்தது நாம் விழித்து கொள்ள வேண்டும். தூங்கினவன் விழித்துத்தானே ஆக வேண்டும். நம் விழிப்புங்கிறது யாது? இது அடுத்த நாள் பார்ப்போம். விழித்த பிற்பாடு செயல்பட வேண்டாமா? அதனால் நம்முடைய செயல் என்னவாக இருக்க வேண்டும்? மூன்றாம் நாள் பார்ப்போம். நாம் தூங்குகிறோம், நாம் விழுக்கிறோம், நாம் செயல்படுகிறோம், எதுவானாலும் பெருமானுடைய கட்டாட்சமும் அருளும் இருந்தால் தானே நடக்கும். அதனால் அவனுடைய விழிப்பு, கண்ணனுடைய விழிப்புங்கிறத கடைசி நாள் அன்னைக்கு பார்ப்போம். இந்த முதல் மூன்று நாட்களும் கேட்பதை புரிந்து கொள்ள வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் கடைசி நாள் கேட்கிற கண்ணனுடைய அருளை பற்றி தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். நான்கு நாட்களும் நீங்கள் பார்த்துத்தான் ஆக வேண்டும் என்பதற்காக மட்டும் நான் சொல்லவில்லை. நான்கு தலைப்புகளும் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டவைங்கிறதுக்காக கூறினேன். ஆழ்வார்களுடைய செயலை விஞ்சி நின்றவள் ஆண்டாள். மொத்தம் ஆழ்வார்கள் பத்து பேர்னு சொல்லுவார்கள், பன்னிருவர்னு சொல்லுவார்கள். பத்து பேர், ஆண்டாளும் மதுரகவி ஆழ்வாரும் சேர்த்தால் பன்னிருவர். இந்த பன்னெண்டு பேர்களுக்குள் பதினோரு பேர் ஆண்கள், ஒரே ஒரு ஆழ்வார் மட்டும்தான் பெண். ஏனைய பதினோரு பேரும் வயதானவர்கள். பிறந்து அப்படியே மெதுவாக வயதாகி முப்பது வயசு, அறுபது வயசு, நூற்றுக்கணக்கான வயசு. திருமழிசை ஆழ்வாருக்கு நாலாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் வயது. அத்தனை வருஷம் வாழ்ந்தார். இப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள் ஒரு பக்கம், அஞ்சாறு வயசு பெண் குழந்தை ஆண்டாள் மற்றொரு பக்கம். ஆனால் இந்த மகான் மணவாள மாமுனிகள் பாடும்போது பதினோரு ஆழ்வார்களையும் தராசின் ஒரு தட்டில் வைத்து ஆண்டாளை தராசின் மற்றொரு தட்டில் வைத்தால் அவர்கள் தட்டு தாழும், ஆண்டாள் தட்டு உயரும் என்று என்றோ பாடியிருக்கிறார். ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை. சிறு குழந்தையாக இருக்கும்போதே ஆண்களிலே குழந்தையாக இருந்தாலும் பரமபக்தனாக இருந்தவன் பிரஹ்லாதன், துருவன், இவர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெண்கள்ல அதைக்காட்டிலும் வசத்தியாக ஆண்டாள் கண்ணனுக்கென்றே வாழ்ந்தாள். அவனை அடைவதற்கே ரெண்டு திவ்ய பிரபந்தங்களை பாடினாள். அதேதோ தமிழில் பாடப்பட்டிருக்கிறதே, பெண் குழந்தை பாடினாளே, சிறு வயது குழந்தை பாடினாளே, இதெல்லாம் தவறான அபிப்பிராயங்கள். மகான்கள் ஒத்துக்கொண்டது, ஆச்சாரியர்கள் ஒத்துக்கொண்டது, இந்த பிறப்பிலை இவ பாடினது ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும். அவள் பாடினதுடைய அர்த்தம் வேதமனைத்துக்கும் வித்து, வேதமே இதிலிருந்து பொருள் எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தினுடைய தேர்ந்த கருத்தத்தனை இதில் உள்ளது. அப்படி ஆண்டாள் என்ன பாடினாள்? நீளா துங்கஸ்தனிகிரி தடி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யாபலாத்கிருத்திய புங்கே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயா. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்னையும் மாற்றம் நான் கடவா வனமே நல்கு. இதுதான் திருப்பாவைக்கு தனியன்கள். கண்ணன் தூங்கி போய்விட்டாராம்.
தூங்கின கண்ணனை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். நான் உனக்கே தொண்டுபட்டவள், நான் உனக்கே அடிமை என்று கண்ணனுக்கு அறிவிக்கிறாள். கண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் நீ எடுத்து சொல்லு என்று கூறினார். ஆண்டாள் யாரோ நினைக்க வேண்டாம். வைகுந்தத்திலிருக்கும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி நாச்சியார்களுக்குள் பூமி தேவி நாச்சியார் தான் ஆண்டாளாக பூமியில் பிறக்கிறாள். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். பூமாதேவின எவ்வளவு மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருப்பாள். வைகுந்தத்தில் இருக்கிற வாழ்வை விட்டு விட்டு யாரேனும் கீழே வருவார்களா? இங்க மாளிகையில் வசிக்கிறவன் ஒரு பெரிய வீடாக இருந்தாலே அதை விட்டுட்டு ஒரு சின்ன வீடாக இருக்குது, ஏதோ பழுது பார்க்கணும், வெள்ளை அடிக்கணும், ஒரு பதினஞ்சு நாளைக்கு இன்னொரு வீட்டில் தங்கிக்கொன்னால் அதுவே நம்ம மனசு ஒத்து வராது. என் வசதி வாழ்க்கையை நான் ஏன் விட்டு கொடுக்க வேணும்னு ஆயிரம் புகார் பண்ணுவோம். ஆனால் வைகுந்தத்தில் இருக்கிற ஆண்டாள் நம்ம பூமிக்கு வந்து நம்மோடு பரிமாறி நமக்கு உபதேசிக்க வேணுமானால் எத்தனை நல்லெண்ணம், பரோபகார சிந்தனை. அப்படி ஆண்டாள் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாள்? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுது. வாயார கண்ணனை பாட வேண்டும், நாமங்களை சொல்ல வேண்டும். இது நாப்படைத்த பயன். மனத்தினால் சிந்திக்க, மனதார பெருமானை தியானிக்க வேண்டும். இது உள்ளம் பெற்ற பயன். தூமலர் தூவி தொழுது, கைகளாலே பெருமானுக்கு மலர்களை கொண்டு அர்ச்சனம் பண்ண வேண்டும். மனம், மொழி, மெய். மனோவாக்காயம்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். மனம், மொழி, மெய், இந்த மூன்று நாளையும் பெருமானை ஆசிரியிக்க வேணும். இந்த உயர்ந்த கருத்தை நமக்கு எளிமையாக சொல்லுவதற்கு திருப்பாவை பிறந்தது. அதற்குத்தான் ஆண்டாளுடைய அவதாரமே. இந்த உண்மை யாருக்கெல்லாம் தெரியவில்லையோ அவர்கள் அறிவின்மையில் உழல்கிறார்கள், அவித்யையில் இருக்கிறார்கள். அந்த அறிவின்மையைத்தான் தூக்கம் தூக்கம்னு சொல்லுவார்கள். இன்னைக்கு நம்முடைய தூக்கம்னு பார்க்க வேண்டும். மூணு விதமான தூக்கத்தை பற்றி சொல்கிறேன். தினப்படி எப்பவும் நாம் தூங்குவது விழிப்பது நிச்சயம் வேணும். இல்லைன்னா களைத்து போய்விடுவோம். எத்தனை நேரமானாலும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாவது படுக்கையில் படுத்து எழுந்திருந்தால்தான் மறுநாள் வேலை ஓடும். இந்த தூக்கம் எல்லாரும் அறிந்த தூக்கம், இது தேவையான தூக்கம். அடுத்து சொல்ல போகிறது தேவையில்லாத தூக்கம். தேவையான தூக்கம் எல்லாருக்கும் தெரிய வேணும். இதே காலையில் எழுந்திருக்காமல் அது மெதுவே பத்து மணி நேரம் தூங்கினால், தேவையற்ற நேரத்திலெல்லாம் தூக்கம் வருமானால், உட்கார்ந்து கொண்டே இருக்கும்போது, ஏன் இந்த உபன்யாசத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது தேவையற்று கண்ணை அழுத்தி தூக்கம் வருமானால், இத்தனைக்கும் கொஞ்ச நேரம் முன்னார் தான் தூங்கி எழுந்திருக்கோம், இருந்தாலும் தூக்கம் வருமானால் இது தேவையற்ற தூக்கம் தானே. அப்ப நல்ல தூக்கம் வேண்டிய தூக்கம், தேவையற்ற தூக்கம் வேண்டாத தூக்கம். இந்த ரெண்டு தூக்கத்தை தவிர இன்னும் ரெண்டு தூக்கங்களை அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று பகவானோட ஒன்றி தியானிப்பது, அதுவே தூக்கத்தின் ஒரு வகை.
பகவத் தியானம் பகவத் தியானம்னு சொல்லுகிறோம். உள்ளத்தை அடக்கி கண்களை சுருக்கி உள்ளத்தை பெருமானிடத்திலேயே நிலைநிறுத்தி வேற எதிலும் ஈடுபடாமல் அவரையே தியானிக்கிறோமா? யோகம் தியானம்னு சொல்லுகிறோமே, அந்த தூக்கத்தின் போது பெருமானோடையே ஒன்றுகிறோம். பிரம்மானுபவங்கிறதே தூக்கந்தான்னு சொல்லப்படுகிறது. பிரம்மத்தை அனுபவிக்கிறோம், அவருடைய குணங்களையெல்லாம் நினைக்கிறோம், அவர் உருவத்தையெல்லாம் உளமாற சிந்திக்கிறோம், அதுவே தூக்கம். என களைப்பு நீக்கும் தூக்கம். தூங்கினா இந்த வெளிப்புலன்களுக்கு களைப்பு நீங்கிவிடும். அதே பெருமானை பற்றி நினைக்க நினைக்க சம்சாரத்தில் இருக்கக்கூடிய களைப்பு துன்பங்கள் அத்தனை நீங்கும். அது ரொம்ப தேவையான தூக்கம். இது மூணாவது தூக்கம். இன்னும் நாலாவது தூக்கம் ஒன்று உள்ளது. எதை பற்றியும் கவலைப்படாமல் பயப்படாமல், எந்த பொறுப்பும் நமக்கில்லை, முக்தி அடைவதற்குண்டான பொறுப்பு கண்ணனதே. இதை கண்ணன் கீதையில சொல்லவில்லையா? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ, மற்ற எல்லாவற்றையும் விடு, என் ஒருத்தனையே பத்து, நான் உன்னை எல்லா பாபங்களின் நின்னும் விடுவிக்கிறேன். அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா, நீ சோகப்படாதேன்னு சொல்லுகிறார். அந்த சோகப்படாமல் நிம்மதியா தூங்கினார்னு சொல்லவில்லையா? தூக்கத்தின் போது நிம்மதியா தூங்கினோம், மற்ற கவலைகள் இல்லாமல். அதை போல சம்சாரத்தினுடைய கவலைகள் இல்லாமல் கண்ணன் கண்டிப்பாக முக்தி அளிப்பார். நல்லவனாக நான் வாழ வேண்டும். இந்த பொறுப்பெல்லாம் தாண்டி பெருமான் நம்ம வாழ வைப்பார்ங்கிற எண்ணத்தோட கவலையற்று இருக்கிறோமா? அந்த கவலை இல்லாமல் இருக்கிறத தான் சரணாகதின்னு சொல்லுவார்கள். அதுவே ஒரு வகை தூக்கம்தான். இந்த நாலு வகை தூக்கம். நித்தியப்படி நாம் தூங்கும் தூக்கம், அது தேவையற்ற தூக்கம் ரெண்டாவது வகை. அதுக்கு மேலே பிரம்மத்தோட ஒன்றி அனுபவிப்பது நம் தூக்கம் மூன்றாவது வகை, அது பிரம்மானுபவம். கடைசி நாலாவது வகை, அவர் திருவடிகளிலே எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விட்டு எனக்கு பயமும் இல்லை பாரமும் இல்லை என்று கை அப்படி நித்தியமா ஆனந்தமா தம்முடைய நெஞ்சிலே வைத்து கொண்டு தூங்கினால் நிஜத்துல தூங்க போறதில்லை. தூக்கம்ங்கிறது பொறுப்பை பெருமான் திருவடிகளில் சமர்ப்பித்தோம், நல்லவனாக வாழ அவர் நம் வாழ்க்கையை நன்கு நடத்துவார்ங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே அந்த உறுதியே அசைக்க மாட்டாத நிலைப்பாடு தான் தூக்கம். இந்த நாலு வகைப்பட்ட தூக்கங்களையும் ஆண்டாள் திருப்பாவையில் கூறுகிறாள். அதைத்தான் இப்போ சுருக்கமாக சொல்ல போகிறேன். ஒவ்வொரு பாசுரமாக நீங்கள் பார்த்தாலே தெரியும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர். குழந்தைகளே நீங்கள்லாம் கூப்பிட வாங்கோ, குளிக்கிறதுக்கு வாங்கோன்னு கூப்பிடுகிறாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த ஆண்டாள் ஆய்ப்பாடியில் இருக்கிற ஆய்க்குலத்து பெண்டிரை எப்படி அழைக்கிறாள்? அவளோ நம் தமிழகத்தில் மதுரைக்கு பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தவள். ஆய்ப்பாடி இருக்கிறதோ உத்தரப்பிரதேசத்தில். இதற்கும் அதற்கு என்ன? பாரதம்ங்கிறது ஹிமாச்சலத்திலிருந்து கன்னியாகுமரி வரை, கிழக்கு கோடியில் இருக்கிற அஸ்ஸாம் திரிபுரா மேகாலயத்திலிருந்து குஜராத் மேற்கு கோடி வரை அனைத்தும் ஒன்று. இன்றிருக்கிற இது மட்டும் இல்லையே, பாரசீகத்தினுடைய கிழக்கிலிருந்து தொடங்கி கம்போடியா நாடு வரை இத்தனை அகண்ட பாரதமாக இருந்த காலம்தானே. அது அத்தனையுமே ஒரே பாரதம், ஆச்சரியமான நாடு. வடக்கேர்ந்து தெற்கு வரை, கிழக்கேர்ந்து மேற்கு வரை இணைத்துமே பாரத நாடு, ஒரே அர்த்தம்.
கர்மங்களாலே பிறக்கிறோம். பெருமானுடைய திருவடிகளை பற்றினால் அவரே கர்மங்களை தொலைக்கிறார். நல்லவனாக வாழ வேண்டும், அனைத்துக்கும் உபகாரம் பண்ணுவனாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த மொத்த இடத்துக்கு உண்டான கொள்கை. அந்த கொள்கையை பரப்புவதற்காகத்தான் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு கோடியிலிருந்து சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், இடைப்பெண்களே எல்லாரும் எழுந்திருங்கோள், நாம் கண்ணனை அடைந்தாக வேண்டும். இதோ மார்கழி மாசம் பிறக்கிறது. மாசானாம் மார்கசீர்ஷோகம்னு கண்ணனே சொல்லுகிறார். மாதங்களுக்குள் நான் மார்கழி மாதமாக இருக்கிறேன். மார்கசீர்ஷ மாசம்னாலே வழிகாட்டும் மாதம். இந்த மாசம் மற்ற மாதங்களுக்கெல்லாம் வழிகாட்டுமா? இந்த மாதம்தான் பெருமானை அடைவதற்கும் வழிகாட்டுமா? அதனாலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர். கூப்பிட்டவ ஒவ்வொரு பாசுரமா ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாம் பாட்டு வரை பத்து பெண்கள் தூங்கி இருப்பவர்களை எழுப்புகிறாள். அதில் ஆறாம் பாட்டில் பிள்ளாய் எழுந்திராய், எழுந்திருன்னு சொல்லுகிறாள். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், எழுந்திருன்னு கூப்பிட்டாள். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கரிய தூபம் கமழ துயிலன மேல் கண் வளரும் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய். அந்த ஊர்ல இவளுக்கு மாமாவா மாமாவுக்கு பெண்ணா உண்டான்னு கேட்டாள். இவள் தெற்கு கோடியில பிறந்தவளாச்சே, போனதே இல்லை, எந்த ஊருக்கும் போனதில்லை. ஆனா மனசுல அந்த பாரதத்தினுடைய ஒற்றுமை, அத்தனை பேரு நாம ஒண்ணுங்கிற எண்ணம் அந்த சின்ன பெண் குழந்தைக்கு இருக்கவே தான் ஆய்ப்பாடியாகவே ஸ்ரீவில்லிபுத்தூரை நினைத்து கொண்டு பாடினாள். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய். அங்கேயும் தூக்கத்தில் இருக்கிறவளை எழுப்புகிறாள். நோற்றுச் சுவர்க்கம் பூகுந்த அம்மனாய் மாற்றம் தாராரோ வாசல் திறவாதார். மறுபடியும் தூங்கியிருந்த பெண்ணனை எழுப்புகிறாள். இன்னும் என்ன ஆச்சரியம், கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. பெரிய தூக்கமாக தூங்குகிறாயே, கும்பகர்ணனுக்கும் உனக்கும் போட்டி நடந்து தூக்க போட்டி, யார் அதிக நேரம் தூங்குகிறார்கள்னு போட்டி. அதில் கும்பகர்ணன் தோற்றோடி விட்டானாம், இந்த பெண்ணு ஜெயித்து விட்டாளாம். இப்படியெல்லாம் தூங்குதல் தூங்குதல்னு எதை சொல்லுகிறார்கள்? வெறுமனே போர்வை இழுத்து போத்தி கொண்டு தூங்குவதையா? பாட்டில் பார்த்தால் அப்படித்தான் தோணும். ஆனால் இந்த தூக்கம்ங்கிறது நம்முடைய தமோ குணத்தாலே அறியாமை, கவனக்குறைவு, சோம்பல், இவற்றைத்தான் தூக்கம் தூக்கம்னு சொல்லுவார்கள். நம்மிடத்துல முக்குணங்கள் உள்ளன, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதில் ஒருத்தர் சத்தகுணம் நிறையா இருக்குனால் இது அப்பப்போ மாறி மாறி வரும். நம்ம உடம்புலே வாதம், பித்தம், கபம், இது சில நாள் ஒன்று கூடியிருக்கும், ஒன்று குறைவாக இருக்கும். சின்ன வயசாக இருந்தால் ஒன்று கூடியிருக்கும், பெரிய வயசாக இருந்தால் வாத்த நோய் அதிகமாக போடும். அதை போலத்தான் இந்த சத்தம், ரஜசு, தமசு. சத்தகுணம் நன்றாக இருந்தால் தெளிவாக இருப்போம், சாந்தமாக இருப்போம், எடுத்த செயலை முடிச்சுடுவோம். ரஜோகுணம் கூட இருந்தால் கோபமாக இருப்போம், பேராசையோடு இருப்போம், பரபரப்போடு இருப்போம். தமோகுணம் கூட இருந்தால் தூக்கத்தோடு இருப்போம், சோம்பலோடு இருப்போம், கவனக்குறைவோடு இருப்போம். இதுதான் இந்தந்த குணத்து காரியம். அதனால் தூக்கம்னு யார் சொல்லும் போதும் தமோ குணத்தினாலே தூங்குகிறோம். அவசியமானது இருக்கலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் அதே தமோ குணம் கூட போக கூட போக அது அறிவின்மையாகிறது. அவித்யா, ஆத்மா எது பரமாத்மா எதுன்னு புரிவதில்லை. உடம்பையே ஜீவன் ஆத்மான்னு நினைத்து கொள்கிறோம். தேகாத்மாபிமானம், சுவாதந்திரியாபிமானம், இந்த ரெண்டைத்தான் பெரிய தூக்கமாக சொல்வார்கள். உடலும் ஆத்மாவும் ஒன்று நினைத்து கொண்டால் அதுதான் இருக்கிறதுலே பெரிய அறிவின்மை. பல அனர்த்தங்களுக்கு ஆபத்துக்களுக்கு அதுதான் வழிவகுக்கும். தேகத்தை காட்டிலும் ஆத்மா வேறுபட்டவர். எதனாலே? தேகம் அழியும், கண்கூடாக பார்க்கிறோம். ஆத்மா அழிய மாட்டார். தேகத்துக்கு உடம்புக்கு அறிவு கிடையாது, ஞானம் கிடையாது. ஆத்மா அறிவே உருவானவர். இந்த பெரிய ரெண்டு வேறுபாடுகள் இருக்கும்போது இந்த உடலே நான், இந்த உடலே நான்னு சொன்னால் அது இல்லவே இல்லையே. நான் வார்த்தைப்பாடு கூட எப்படி பேசுகிறேன்? என்னுடைய தலைன்னு தான் சொல்லுகிறேன், நான் தலைன்னு நான் சொல்கிறேன், என் கையின்னு தான் சொல்கிறேன், நான் கை நான் சொல்லுகிறேன், நான் நடக்கிறேன்னு சொல்லுகிறேன், உடம்பு நடக்கிறதுன்னு நான் சொல்லுகிறேன். அதனால நான்கிற ஆத்மா இந்த உடலை கர்மத்தினாலே எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இந்த கர்மத்தின் பலத்தை அனுபவிக்க, புண்ணியத்தின் பலமாய் இன்பத்தையும் பாவத்தின் பயமாய் துன்பத்தையும் அனுபவிக்க உடற்பிறவி எடுத்திருக்கிறோம். இது தேவையில்லை. இந்த பிறவிகளை நிறுத்தலாம், பிறப்பு இறப்பு சுழற்சியை போக்கடிக்கலாம். இந்த உண்மை தெரிந்தால் விழித்தோம்னு அர்த்தம். இந்த உண்மை தெரியாமல் போனால் தூங்கி கொண்டிருக்கிறோம்னு பொருள். அப்படி தூங்கி கொண்டிருப்பவர்களைத்தான் ஆண்டாள் எழுப்புகிறாள். கண்ணனே தூங்கிவிட்டார், ஆண்டாளிடத்தில் பொறுப்பு கட்டிவிட்டோம், இனிமே உபதேசிப்பதை அவள் பார்த்து கொள்வார் என்று கண்ணன் தூங்கினாலும் ஆண்டாள் எழுப்பி விடுவாள், நாம் தூங்கினாலும் எழுப்பி விட்டாள். அதனால் நம்முடைய தூக்கம் என்னும்போது சாதாரணமாக படுத்து தூங்கலாம், எழுந்திருக்கலாம், அதில் தப்பில்லை. அதுக்கு மேலே தூக்கம்னு எதை கண்டு பயப்படுகிறோம்? உடலே ஆத்மான்னு தப்பாக புரிந்து கொண்டால் அறிவின்மையாகிற தூக்கம். ரெண்டாவது, ஆத்மா சுதந்திரமானவர், யாருக்கும் கட்டுப்படாதவர். நமக்கு இருக்கிற உரிமை யாருக்குண்டு நினைத்தால் பெருந்தவறு. லோகத்திலேயே எத்தனை பேருக்கு நாம கட்டுப்பட்டிருக்கிறோம்? நம்ம வாழ்க்கை ஒத்துருக்குமே ஒண்ணுமே கேட்காம உதவி இல்லாத வாழ்ந்துட முடியுமா? தனி மனுஷனா யாராலையான்னு இருக்க முடியுமா? மூச்சு விடணும்னாலும் கூட காற்று வேணும், அது கூட நாம படைச்சதில்லை. தண்ணீர் குடித்தா தான் வாழ முடியும், அது நாம படைத்ததில்லை. உணவு உண்டா தான் மூச்சே விட முடியும், அந்த அன்னம் நாம விளைத்ததில்லை. இத்தனையும் பெரத்தியார நம்பி இருந்து கொண்டு நான் சுதந்திரன் நான் சுதந்திரன் எல்லா சுதந்திரமும் இருக்குன்னு பேசி கொண்டிருந்தால் கருத்து சுதந்திரம் இருக்கலாம், பேச்சு சுதந்திரம் இருக்கலாம், ஆனால் கடவுளுக்கு அடிமைப்பட்டு பரதந்திரனாகத்தான் வாழ்ந்தாக வேண்டும். நம்மை சுற்றி இருக்கிற எதுவும் நம்மாலே படைக்கப்படவில்லை. ஆகவே அழிக்கக்கூடிய ஆற்றலும் நமக்கு கிடையாது, அதுக்கு உரிமையும் நம்ம இடத்துல கிடையாது. அதனால எது ரெண்டாவது தூக்கம்? முதல் தூக்கம் சொன்னேன், தேகமே ஆத்மான்னு புரிஞ்சுட்டா தப்பு, அறிவின்மை. அதே போல நான் சுதந்திரன், யாருக்கும் கட்டுப்படாதவன், கட்டுப்பட தேவையில்லைன்னு நினைத்தாலும் தப்பு. அதைத்தான் ஆண்டாள் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி. அடியேன் தேவரீருக்கே அடிமைப்பட்டவள். கண்ணா நான் சுதந்திரை அல்லை, உம்மால ரட்சிக்கப்பட வேண்டியவள், உம்மால காக்கப்பட வேண்டியவள், நீர் தான் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்தாக வேண்டும். இத்தை சொல்லுவதுதான் திருப்பாவை. இதுவும் ஒரு தூக்கம்னு வைத்துக்கொள்க. அப்படின்னா நான் சுதந்திரன் நினைத்தால் நம் இஷ்டத்துக்கு வாழலாம்னால் அதுவும் அறிவின்மை. இது ஒரு தூக்கத்தின் வகை. இப்போ முதல் வகை தூக்கம் சொல்லிட்டேன், அறியாமை, அறிவின்மை, அவித்யா எனும் தூக்கம். இனி அடுத்த வரை தூக்கம்னு பார்க்கணும்னால் பிரம்மத்தோட ஒன்றி இருத்தல்னு சொன்னேன்னா, பெருமானை அனுபவிக்கிறோம், தியானிக்கிறோம், கண்களை மூடிக்கிறோம், அவரையே தியானத்துக்கு விஷயமாக்குகிறோம். அந்த சமயம் இந்த ஆத்மா எங்கு தூங்குகிறார்னு சாந்தோக்கிய உபனிஷத்து கேள்வி கேட்டுக்கொண்டு பதில் சொல்கிறது. இதை வேதவியாசர் பிரம்மசூத்திரத்தில் மூன்றாவது அத்தியாயத்தில் ததபாவாதிகரணம்னு ஒரு அதிகரணம், வாழ்க்கைக்கு வேண்டிய அடிப்படை கருத்து, கேள்வி பதில் மொத்தமே அந்த பிரம்மசூத்திரத்தில் காணப்படும். அவசியம் ஒத்தொத்தரும் வாய்ப்பு கிடைத்தா அதை கேட்க வேண்டும். அதில் அவர் சொல்றார், ஒருத்தன் மாடியில தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னாராம். இல்லை இல்லை, கட்டிலில் தூங்கி கொண்டிருக்கிறார்னு சொன்னாராம். இல்லை இல்லை, படுக்கையில் படுத்து கொண்டிருக்கிறார்னாராம். இந்த மூணு சரியா மூணும் தப்பா? மூணு சரி. மாடியில், கட்டிலில், பஞ்சு மெத்தையில் படுத்து கொண்டிருக்கிறார், ஒன்றும் தப்பே இல்லையே. மாடியிலே விரோதமா? கீழே படுத்து கொண்டிருக்கிறார், மாடியில் படுத்து கொண்டிருக்கிறார்னா தப்பு, பொருந்தாது. தரையில் படுத்து கொண்டிருக்கிறார், கட்டிலில் படுத்து கொண்டிருக்கிறார்னா தப்பு, பொருந்தாது. ஆனால் இங்கே அப்படி சொல்லலை. முதல் மாடியிலே, கட்டிலிலே, பஞ்சு மெத்தையிலே சயனித்து கொண்டிருக்கிறார், மூணும் பொருந்துமா? அதே போல இந்த ஆத்மா எங்க படுத்துட்டு இருக்காருன்னு சாந்தோக்கிய உபனிஷத்து இவன் எங்கு தூங்குகிறான்னு கேட்டுக்கொள்கிறது. அப்ப அது முதல்ல சொல்லச்சே, நாடி விசேஷத்தில் தூங்குகிறான். நம்ம ஹிருதயத்திலேருந்து ரொம்ப மெலீசா இருக்கக்கூடிய நாடிகள்லாம் போறதாம், அந்த நாடியில் தூங்குகிறான்னு சொல்லித்து. ரெண்டாவது புரீத்தத்து, ஹிருதயத்தில் இருக்கிற புரீத்தத்துங்கிற ஒரு மாம்ச பிண்டம், அதில் தூங்கி கொண்டிருக்கிறான்னு சொல்லித்து. அதுக்கு மேல மூணாவது பிரம்மத்திடத்திலே உறங்குகிறான்னு சொல்லித்து. இந்த மூணுத்துக்குள்ள ஆத்மா எங்கு உறங்குகிறார்? மாடியில உறங்குகிறா போலே நாடியில் உறங்குகிறான்னு சொல்லணுமா? அதை விட இன்னும் கிட்டக்க போனால் கட்டிலில் தூங்குகிறான்னு சொல்லுகிறா போலே புரீத்தத்துங்கிற இடத்துல தூங்குறான்னு சொல்லணுமா? இன்னும் கிட்டக்க போனால் பஞ்சுமெத்தையில் தூங்குகிறான்னு சொல்லுகிறா போலே பிரம்மத்திடத்தில் ஒருங்குகிறான். நாம ஒடுங்கி தூங்குறதே பரபிரம்மமான பகவான் இடத்துல தான். அது என்ன அவரிடத்திலேயே தூங்க முடியுமானால் யோசித்து பாருங்கள். ராத்திரி வேளையில தூங்கும் போதே ஓரளவுக்கு அவரிடத்துல ஒன்றாமல் காலை புத்துணர்ச்சி வராது, களைப்போட தூங்கி போயிட்டோம். கார்த்தால எழுந்திருக்கிறச்ச புத்துணர்வோட எழுந்திருக்கிறோம். அந்த களைப்பு எங்கே போயித்து? எல்லாரும் கைபேசி வைத்து கொண்டிருக்கிறோம். கிடுகிடுகிடுன்னு பேசிக்கொண்டே வந்தால் அதுக்கு இருக்கிற சக்தி குறைஞ்சுட்டே வரும். தொண்ணூற்றி அஞ்சுன்னு ஆரம்பிக்கும், அஞ்சுன்னு நின்று போயிடும். ஷாப்பு விளக்கு எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே மின்சாரம் எங்கேயானு கிடைக்குமான்னு தேடுவோம், அதை கொண்டு போய் சொருகுவோம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே கிடு கிடு கிடுன்னு எல்லாத்தையும் கொடுத்துடுமா? கொடுத்த உடனே திரும்ப அது தொண்ணூறுன்னு காட்டும், இப்போ வேலை செய்யும். அப்போ அந்த மின்சாரம் தானே சக்தியை கொடுத்தது. அதை போல் ராத்திரி நாம் உறங்கினோமே, நாள் முழுக்க பாடுபட்டதுனால சக்தி குறைந்தது, களைப்பு வந்தது, தூங்கி விட்டோம். தூங்கும்போது எங்கிருந்து சக்தி வரும்? நாம தான் தூங்கி விட்டோமே. ஏதான மின்சாரம் புகுத்தப்படுகிறதா? எங்கிருந்து வரும்?
எல்லா சக்திக்கும் ஊற்றுவாயா இருக்கிறது, ஆதாரமா இருக்கிறது பகவான். அதனால அவரிடத்துல நான் தொடர்பு கொண்டாலே ஒழிய அந்த களைப்பு நீங்கி சக்தி வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனந்தமயமாக அவர் இருக்கிறார். ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத்னு உபனிஷத் சொல்லுகிறது. அந்த ஆனந்தத்தை முழுக்க நாம பெற்றுக்கொள்கிறோம். அதுல ஒரு துளி அந்த ராத்திரி பொழுதுல கிடைக்கவே தான் மறுநாள் கார்த்தால புத்துணர்வோட எழுந்திருக்க முடிகிறது. அதனால பிரம்மத்திடத்திலேயே தூங்குகிறான். இது அடுத்த விஷயம் பார்த்தோம். சாதாரண தூக்கத்தை பற்றி சொன்னேன். அதில் அதிகப்படி தமோ குணம் கூட போச்சுன்னா தூக்கம் வரும்னு பார்த்தோம். அதை எப்படி தவிர்க்கணுங்கிறதையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பிரம்மத்தோட ஒன்றி தியானிக்கிறோமா, அதுதான் நம்முடைய தூக்கம்னு புரிஞ்சுது. கடைசியாக தெரிஞ்சுக்க வேண்டியது சரணாகதி. அனன்யசாத்தியே சுவாபீஷ்டே மகாவிஸ்வாச பூர்வகம் ததேகோபாயதா யாஞ்சா பிரபத்தி சரணாகதி. என்னால் இவற்றை சாதிக்க முடியவில்லை, நீயே ரக்ஷகன், உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அப்படி நிம்மதியா தூங்கிறது தான் நோற்று சுவர்க்கம் பூகுன்ன அம்மனாய் தூமணி மாடத்து சுத்தும் விளக்கரிய கண் வளரும் மாமான் மகளே. அந்த பெண்கள்லாம் அறிவின்மையால தூங்கலை. ஆய்ப்பாடி பெண்கள்லாம் கண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். அவர்கள் தூங்குகிறார்கள்னா அவர்களுக்கு அறிவின்மை, அவர்களுக்கு சோம்பல் எடுத்துக்கொள்ளவே கூடாது. கண்ணனை பற்றி அனைத்தும் அறிந்தவர்கள். அதனால தான் அவர்களுக்கு பயமும் இல்லை, பாரமும் இல்லை, நிச்சிந்தையாக கவலையற்று தூங்குகிறார்கள், கவலையற்று இருக்கிறார்கள். நாமும் கவலை இல்லாத இருக்கலாம். அதுக்குன்னு சரணாகதின்னு பண்ணினவன்லாம் வேலை இல்லாத இருக்கவே கூடாது. நாம் பெருமானை சரணம் புகுந்தோம், காப்பாத்துறது அவருடைய பொறுப்பு. ஆனால் அவர் ஆசைப்பட்டபடி நிறைய தொண்டுகளை, கைங்கரியங்களை அவனுக்கும் அவன் அடியாருக்கும் செய்திருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதில் விழிப்புணர்வு இருக்க வேண்டும். ஆனால் அவர் எப்படி நம்மளை மோட்சத்துக்கு அழைச்சின்னு போவார்னால் அதுக்கு நம்ம கையில் வழி இல்லை, தூங்க வேண்டியதுதான். அவருடைய திருவடிகளில் சகலத்தையும் சமர்ப்பித்து விட்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்லிவிட்டு அவர் ஆசைப்பட்ட பாதையில் வாழ வேண்டும். அந்த பாதை என்ன? இப்போ தூக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டோம். அறிவின்மை, தமோகுணத்தாலே தூங்குவது, பிரம்மத்தோடே ஒன்றுவது, சரணாகதி பண்ணிவிட்டு நிம்மதியாக இருப்பது, இது எல்லாமே தூக்கம் தூக்கம் ஆண்டாள் திருப்பாவையில் சொல்லுகிறாள். இதிலிருந்து விழித்தெழுந்தாக வேண்டும். விழித்தால் என்ன செய்ய வேண்டும்னு அடுத்த நாள் பார்ப்போம். விழித்த பிற்பாடு செயல்பாடுகள் என்ன, அதை மற்றொரு நாள் பார்ப்போம். இவற்றை பெருமான் எப்படி விழிக்கிறார், அவர் தன் கண்களை திறந்து விழித்து எப்படி அருளுகிறார்ங்கிறது கடைசி நாள் பார்ப்போம். செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புற்றிருக்க வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று சொல்லி அமைகிறேன்.